இப்போ அவ்வளோதான். இப்போ இந்த பிள்ளைகிட்டலாம் 10 பைசா கொடுத்தீங்கன்னா இப்படி அப்படின்னு போட்டுரும். 10 பைசாவுக்கு. எங்கள் அம்மா சாகிறதுக்கு 2 நாளைக்கு முந்தைய என்னைய ஆசையாக கூப்பிட்டவன் என் வீட்டுக்குள்ளே வரணுன்னா அப்போ ஸ்லிப்பர் தான் எனக்கு, எங்கே போனாலும் ஸ்லிப்பர் தான். பார்த்துட்டு என் செருப்பு இல்லைன்னா எங்கே போனா அப்படின்னு என் வீட்டுக்காரன் வெளியே போயிட்டாத்தே அந்தாலும் உள்ள வந்து நான் என்னம்மா சமைச்சியா வச்சு அப்படி கேட்டு போயிடுவாங்க. ஒரு நாள் எங்கள் அம்மையை நான் உள்ளே பிடிச்சி கொண்டு வரணும்னு சொல்லி என் சப்பலத்துக்கு கூரையில் சொருகி வச்சுட்டேன். எங்கள் அம்மா அப்படி வண்டி பார்த்தாவன் 4 8 எடுத்து வச்சா பெரிய பங்களாவில் இருந்தேன் இந்த சம்பவம் சொல்லும்போது. பெரிய பங்களா. என் வீட்டுக்கு அட்ரஸ்ஸு யாராவது வந்து இந்த சாமராஜன் இப்போ புதுசாக ஒருத்தன் பைபிள்லாம் தூக்குதானே அவன் எங்கம்மா இருக்கான் அப்படின்னா, ஊருக்குள்ளே கண்ணை மூடிட்டு போ, பெரிய கிராமம் மருதகுளம், ஓலை வீடு ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே நுழைஞ்சிரு அப்படிம்பாங்க. இதான் என் அட்ரஸாக இருந்துச்சு. நல்ல அட்ரஸ்ல. ஏ என்னையே வேறு ஸ்தானத்துக்கு கொண்டு வந்துட்டார, உங்களை விடுவாரா? இன்னொரு 5 நிமிஷம் ஓகே, விடுவாரா? விடமாட்டாரு, விடமாட்டாரு. இப்போ நீங்கள் முழிக்க மொழி இல்லை, உங்கள் அம்மாட்ட நீ போய் சொன்னியா, உங்கள் அம்மா என்ன செஞ்சா சொல்லு. எங்கள் அம்மா ஆசையாக உள்ளே வந்து, ஐயா உள்ளதான் இருக்கியா, செருப்பங்களை செருப்பை ஒழிச்சு வச்சுருக்கேன், உன் களவாணி பற்றி இன்னும் போகலையே அப்படின்னு சொல்லிட்டு, எச்சிக்கல பையில டாக்டர் ஆகுதேன் டாக்டர் ஆகுதேன், நீயே ஒரு கமௌண்டர் கூட ஆகலையேடா. ஆமாம், நடந்த சம்பவம் தான். அந்த அம்மா தான் சொன்னாங்க, எவ்வளோ எதுவும் சொன்னானே சொல்லி இதை கீழே போட்டுறாதையா, நான் இதை கீழே போடாமல் நான் பிடிச்சிருக்கிறதுனால தான் ரொம்ப ஆரோக்கியமாக பந்தாவா போகிற இடத்துல ஹாயா ஒன்றும் கிடையாது, குப்புரை போட்டு மிதிக்க தான் செய்வாங்க. இந்த கோலத்தை யார் விடுவா? குப்புரை போட்டு இல்லை, அவர் என்னை கொண்டு போட்டாலும் நான் அவர் பேரில் நம்பிக்கையாக இருப்பேன். ஒரு சிலரை அவர் ஸ்தானத்துக்கு கொண்டு போவாருங்க, கொண்டு போவார், கொண்டு போவார். யோசேப்பு மாத்திரம் சொல்லி நிறைவுபடுத்திடுறேன். யோசேப்புக்கு 7ஆம் வசனத்து ஆதியாகமம் 37 7லையும் 9லையும் 2 விஷன் கொடுத்து, அப்போ அவனுக்கு 17 ஏஜ், 17 வயசு. இதாண்டா என்ன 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 தரிசனம் கொடுத்துட்டாரு? உன் வீட்டில் உன் அண்ணன் தம்பிகளுக்குள்ள எல்லாரை காட்டிலும் உன்னை அப்படியே பட்டையை கிளப்பிடுவேன் அப்படின்ட்டாரு. இப்போ நல்லா கவனிங்க, யோசேப்பு இந்த தரிசனம் பார்க்கும்போது நல்லா இருக்கானா? சூப்பராக இருக்கான். அப்பாவால் நேசிக்கப்படுதான். ட்ரெஸ் எடுத்து கொடுக்க அவ்வளோ வரையும் கூப்பிட்டு போனாலும் எல்லாத்துக்கும் ஒரு விதமாக எடுத்துகிட்டு இவனுக்கு போத்தீஸில் சூப்பராக பல பல வர்ணம் அங்கேயே எடுத்து கொடுப்பாரு. இப்படி தான் வச்சுருந்தார். இவன் இது போதும்னு சொல்லி அவங்க அம்மா மடியில் படுத்துடக்கூடாது, நான் நினச்ச ஸ்தானம் போகமாட்டான் அப்படின்னு சொல்லி இவன் அங்கேருந்து கிளப்பணுன்னா ஒரு பிரச்சனை வரதான் செய்யணும்னு சொல்லி தாங்க அண்ணன் தம்பிக்குள்ள ப்ராப்ளம் வந்துச்சு.
நான் ஒன்று சொல்கிறேன், ப்ராஃபஸியா, பிரச்சனைக்குள்ளே இருக்கீங்களோ, ப்ராப்ளத்துக்குள்ளே இருக்கீங்களோ, தைரியமாக போங்க. உங்களை வேற லெவலுக்கு கொண்டு போகிறாரு. உங்களை வேற லெவலுக்கு கொண்டு போகிறாரு. பிள்ளைகளை தூக்கி போட்டான். அவன் அங்கே வித்தான் அங்கே வித்தான், கடைசியில் போத்திபார் அரண்மனைக்கு போயிட்டான். அங்கே போன இடத்துல அவன் தான் அவன் வீட்டுக்கு சூப்பர்வைசர். அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் குறித்த ஸ்தானம் இது இல்லை. இப்போ யோசேப்பு என்ன நினச்சிருக்கலான்னா, ஏம்மா நல்ல ஸ்தானமாக இருக்க, நம்மளை பிடிச்சி கொத்தடிமையாக விட்டுட்டானோன்னு பார்த்தா வந்த இடத்துல இப்படி ஒரு மதிப்பாக நமக்கு இப்படியே இருந்துருவோன்னு சொல்லி தான் அங்கே ஒரு லேடியை கிளப்பி விட்டாரு. நான் பேசுறது புரியுதில்ல? எதுவும் கிளம்பி நிற்க அப்படியே தைரியமா இருங்க, உங்களை வேற லெவலுக்கு கொண்டு போறாரு. கையை தட்டுங்களேன். நாங்கள் கூட கொஞ்சம் ஆற அமரதான் கிளம்புவோம், அங்கே பட்டீர்னு கிளம்புவோம். சேக்கா பிடிக்கிறதும் என் வீட்டுக்காரி சொல்லுவா, அந்த அக்கா நல்ல அக்காம்பா. நான் சொல்லுவேன், 10 எத்தனை நாளைக்கோ சரியா 10-15 நாள்ல அவ விளங்குவாளா விளங்கு, என்னாச்சு இனி அப்படி சொல்லிட்டா வாழ்க. இதெல்லாம் இங்கே உள்ள கேரக்டர். ஏன்னா என் வீட்டுக்காரியை தான் சொன்னேன், நீங்கள் முழிக்க மொழியெல்லாம் எனக்கு சரியில்லை. டப்புன்னு பிடிக்கும், டப்புன்னு விட்டுரும். அங்கே ஒன்று கிளம்பிச்சு, என்ன கையை பிடிச்சி இழுக்கிறான் ஒன்று, அவரு விசாரணையே இல்லை, விசாரணையே இல்லை, தூக்கி ஜெயிலில் போட்டாரு. என்ன யாரும் கேட்க மாட்டக்காக இருக்கீங்களா? உங்களை கர்த்தர் வேற லெவலுக்கு கொண்டு போறாரு. நல்லா தான் கையை தட்டுங்களேன். என்ன யாரும் விசாரிக்கல, எவனும் கேட்கல, எவனாவது இப்படி செய்வானா? ஏன் நான் செய்ய வச்சேன், ஏன் உன்னை நான் வேற லெவலுக்கு கொண்டு போக போறேன். சரி, அங்க ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டாச்சு. அங்க போய் பார்த்தா இல்ல கெட்டிக்காரனா இருக்கானே, இங்க வா, அவளை கைதிக்கு நீ தான் வார்டனு. எம்மடி நல்ல போஸ்டிங்கா இல்லையா? இவன் இதிலே இருந்துடக்கூடாதுன்னு அங்க சும்மா நல்லா சோத்து முட்டை ஒருத்தன் படுத்து கிடந்தான். அவனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அர்த்தம் தெரியாம அவன் களக்காடு பூராலைதான். அங்கே இவனோ சொல்தான் டீ கடையில், இல்லை பாஸ்டர் இம்மானுவேல்கிட்ட போ, அவர் தான் இதுக்கு தான் லாயக்கு. ஏன் தெரியுமா, ஏன் தெரியுமா, ஏன் தெரியுமா, அங்கே அங்கே சுத்துறவன்லாம் நம்மளை தேடி வாரான். அவன் லெவல் மாறுதே இல்லையோ, என் லெவலை கர்த்தர் மாற்ற போறாரு. அவன் வந்து ஒப்பார் விடுதான், என்ன ஏங்கிறான் அவன். வந்து போத்திபாருக்கு பானை பாத்திரக்காரன். அவன் என்ன இப்படிலாம் சொப்பனம், இவ்வளோ தானே, எங்க வா சொப்பனம் பார்த்தாச்சுல்ல, இதான் அர்த்தம், சரியா, ரைட். ஒன்னிய ஜெயிலில் இருந்து வெளியே எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு 40:14 வெளியே நீ அப்படி வெளியே போயிட்டா, யோசேப்பு வேலையை பாருங்க, நீ அப்படி வெளியில போயிட்டா இந்த ராஜாட்ட கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணி என்னைய வெளியில தூக்கிடுவியா? இவன் நான் ட்ரை பண்றான் வேற இடத்துக்கு போக. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்க நான் பேசுறது. இவ்வளவு நேரம் தலைவர் கொண்டு வந்தாரு, இப்ப இவனா குதிக்க பார்க்கிறான். நான் ஒரு சிலருக்கு சொல்றேன், நீ எதுவுமே பண்ணாத, நீ சும்மா இரு, கர்த்தர் உனக்காக. கையை தட்டுங்களா, கையை தட்டுங்களா, நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கம்முனு. ஹாஸ்பிட்டல்ல 3 கேபிட்டல் எஸ் போட்டு, அப்படியே ஸ்மால் லெட்டர்ல எஸ் போட்டு, ஹெச் கேபிட்டலா போட்டு ஒரு குட்டி பிள்ளைய, அதுக்கு என்ன அர்த்தம்? கம்முனு, நான் பார்த்துக்கிறேன், உன்னை கொண்டு போவேன், உன்னை கொண்டு போவேன், உன்னை கொண்டு போவேன். 40 ஆதியாகமம் 40 அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுது, பானபாத்திரக்காரன் தலைவன் யோசேப்பை நினையாமல், எஸ் மறந்துட்டாங்களா? எதுவும் பண்றேன்னு சொல்லிட்டு மறந்துட்டாங்களா? மறக்க தான் செய்வாங்க. நான் தான் அவனை மறக்க வச்சேன். ஏன் தெரியுமா? நீயா எந்த இடத்துக்கும் போயிடக்கூடாது, உன்னை நான் கொண்டு போவேங்கிறாரு. கையை தட்டுங்களேன். இப்ப இவனை வெளியே கிளப்பதுக்கு ராஜாவுக்கு ஒரு சொப்பனம். பானபாத்திரங்காரன் தலைவன் சொல்றான், ஐயோ ஐயோ ஐயோ, 2 வருஷமா மறந்துட்டேனே, அந்த பையன் இப்படி சொன்னானே, ராசா அவனை பிடிச்சி கொண்டு வாங்க, எப்படி வெளியில வாரான் பாருங்களேன். ஏங்க இது நல்லா பேச, இந்த இதையே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசலாம். நீங்கள் புரியுறதுக்காக வேக வேகமாக சொல்லி நான் முடிக்கிறேன், சரியா? நல்லா கவனிங்களேன், நல்லா கவனிங்களேன். ராஜா அவனை பிடிச்சி கொண்டாங்க. ராஜா சொல்றாரு, எந்த ஜெயிலில் இருக்கவனுக்கு ஐயா வஸ்திரம் மாற்றி கொண்டு வருவாங்க. ஏய் வேற லெவலுக்கு ஒன்று கொண்டு போனாருன்னா இப்படி தான் கொண்டு வருவார். கையை தட்டுங்களேன், நல்ல கரங்களை தட்டுங்களேன், நல்ல கரங்களை தட்டுங்களேன். இப்போ வெளியில கொண்டு வந்துட்டாங்க. ராஜாவுக்கு.